அத்தை.
என்னம்மா?
எப்ப பாரு இப்படியே உட்காந்து நாடகத்தையே பார்க்காம இன்னைக்கு என்ன சமையல் பண்றதுன்னு சொல்லுங்க. நீங்க தான் பண்ண மாட்டீங்க, நானாச்சும் பண்றேன்.
சரி, நேத்து இட்லி ஊத்துனோம், முந்தா நாள் வெண்பொங்கல் போட்டோம்.
எல்லாமே எனக்கு தெரியும். இன்னைக்கு என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
சரி, இன்னைக்கு தோசை ஊத்தலாம்.
சரி, தோசை நான் ஊத்துவேன்.
சரி.
சட்னி எல்லாம் நீங்க அரைக்கணும்.
சரி, பொட்டுக்கல்ல எடுத்துட்டு வா, சட்னி அரைச்சுக்கிறேன் நானு. இவ எப்படி யோசிக்கிறா?
அத்தை என்ன பைத்தியமா இருப்பாங்களோ? பொட்டு கடலை கேக்கு, பொட்டு இங்க இருக்கு, கல்லு இங்க இருக்கு, இதை போய் கொடுப்போம். கொடுத்துட்டு இன்னைக்கு நம்ம கத்துக்கணும் எப்படி அரைக்கிறாங்க. அத்தை இந்தாங்க பொட்டு கல்லு, பொட்டு கல்லு.
என்னடி பொட்டு கல்ல?
நீங்க என்ன சொன்னீங்க?
ஆ, சட்னி அரைக்கணும், பொட்டுக்கல்ல எடுத்துட்டு வாடின்னு சொன்னேன்டி.
என்ன சொன்னீங்க? அதான் பொட்டு கல்ல. நீங்க தான் பைத்தியம் மாதிரி சொல்றீங்க. இதுல எப்படி சட்னி அரைப்பீங்க? சட்னி அரைச்சு காமிங்க, நான் புதுசா கத்துக்கிறேன்னு ரொம்ப ஆர்வத்தோட வந்திருக்கேன்.
இவ நம்மளவே பைத்தியமாக்குற.
கையை பிடிங்க.
அடியே, இந்த பொட்டு கல்லு, பொட்டு கல்ல நான் சொன்னது பொட்டு கல்லடி. தேங்காய் எல்லாம் போட்டு அரைப்போம்ல பொட்டுக்கல்ல சட்னில, அதுதான்டி.
சட்னி சாப்பிட்டுருக்கேன், ஆனா அதுல என்ன போடுவாங்கன்னு எனக்கு தெரியாது.
இப்படியே கல்ல புடி மண்டை உடைச்சு போட நினைச்சுக்கோ. எப்ப பாரு எது சொல்லு ஏட்டிக்கு முடிக்காம செய்யு. உன்னை வச்சு என் மகன் குடும்பம் நடத்துற மாதிரி விளங்குன மாதிரி தான். போடி மத.